ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாங்கள் தான் உங்கள் அனு கார்த்தி. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்கிட்ட ரொம்ப நாளாக கேட்டிருந்த வீடியோ தான், உங்களை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்த கமெண்ட்ஸில் ஒன்று ரெண்டு கமெண்ட்ஸ்க்கு வந்துட்டு இன்றைக்கி நான் ரிப்ளை பண்ண போகிறேன். ஒன்று ரெண்டு கமெண்ட்ஸ் ரிப்ளை பண்ணுற அளவுக்கு அவ்வளோ பெரிய இதா அப்படின்லாம் கேட்காதீங்க. எனக்கு வேறு வழி இல்லை. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு ஃபோன் தான். அதை வச்சு தான் இப்போ நம்ம வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். வேறு ஃபோனை வச்சுட்டு கமெண்ட்ஸ் பார்க்குற அளவுக்குலாம் நம்மக்கிட்ட 2-3 ஃபோன் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஒரே ஒரு ஃபோன் தான். அவர்கிட்ட ஒரு ஃபோன், 2 ஃபோன் இருக்குது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அவர் வந்து வேலைக்கு போயிட்டார். அப்படி இல்லைன்னா கூட அதை வச்சு கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கும் வழி இல்லாமல் போயிடுச்சு. எனக்கு ஞாபகம் இருக்கிற, நான் படித்து வச்சுருக்கேன் 1-2 கமெண்ட்ஸ் என் ஞாபகம் வர்றதை நான் வந்து ரிப்ளை பண்ணிடுறேன். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒன்று சொல்லியே ஆகணும். உங்களோட அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு எப்போவுமே இதே போல் உங்களோட சப்போர்ட் வந்து கொடுத்துட்டே இருங்க. உங்களோட அன்புக்கு நான் எப்போவுமே அடிமையாக இருக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன். நம்ம சேனலை புதுசாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா அனிதா. அப்புறம் ஏன் அனுன்னு வச்சுருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். என்னோடய பேர் வந்து அனிதா தான். அம்மா அப்பா சின்ன வயசுலேருந்து கூப்பிட்டு அனு அனுன்னு கூப்பிட்டு கூப்பிட்டு இப்போ அனுவாவே ஆகிப்போச்சு பேர் அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் ஏன் கார்த்தின்னு வச்சுருக்கேன்னு கேட்பீங்க. கார்த்தி வந்து என்னோடய ஹஸ்பண்ட் நேம். அதனால் நான் அனு கார்த்தி அப்படின்னு வச்சுருக்கேன். நம்ம ஐடியை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் உங்களுக்கு வந்து தெரியும். நம்மளோட ஊர் எந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா தேனி தான். இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து திருப்பூர். நம்ம திருப்பூர் வந்து 32 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க அப்பா அம்மா. உடனே கேட்காதீங்க உங்களுக்கு 32 வயசு ஆயிடுச்சா அப்படின்லாம் கேட்காதீங்க. 32 வயசுலாம் ஆகவும் இல்லை. அப்பா அம்மா சொல்லுவாங்க நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி இங்கே வந்துட்டோம் அப்படின்னா. நான் பிறந்தது கூட திருப்பூரில் தான் பிறந்தேன். நம்மளோட சொந்தக்காரங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம திருவிழா அப்போ மட்டும்தான் நம்ம ஊருக்கு போவோம் அப்படின்னு. நான் திருவிழா நடந்தது கூட நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். நான் வந்து சொந்தக்காரங்கன்னு யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம கூட இருக்க சொந்தக்காரங்க குழியை பறிக்கிறாங்களே அந்த சொந்தக்காரங்களில் எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க இல்லையா, அந்த சொந்தக்காரங்களை தான் நான் சொல்கிறேன். நம்ம சொந்தக்காரங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து தேனிக்கு போயிருந்தப்ப திருவிழா டைமுக்கு நம்ம போயிருந்தோம். அதை கூட நான் வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணியிருப்பேன். அதை பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க போய் பாருங்கள். அம்மா அப்பா படிக்க வச்சாங்க, சும்மாலாம் சொல்லக்கூடாது. படிக்க வச்சு அதுக்கப்புறமா தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. ஒரு டிகிரி நம்ம படிச்சிருக்கோம். பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் நான் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா படித்து ஒரு 2 வருஷம் வீட்டில் வெட்டியாக தான் இருந்தேனே சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, எவ்வளோ நாள் தான் நீ வெட்டியாகவே வீட்டில் இருப்ப, கல்யாணம் முடிச்சுட்டு ஓடப்பாரு அப்படிங்கிற மாதிரி நம்மளை துரத்தி விடவே பார்த்தாங்க. நம்மளை வச்சு அவங்களால சமாளிக்க முடியலன்னு நினைக்கிறேன். சும்மா சொல்கிறேன், அப்படிலாம் சொல்லக்கூடாது. நான் வந்து சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். அதுக்கப்புறமா நம்மளுக்கான வயசு வந்துருச்சு அப்படின்னாவே நம்ம ஊரில் எல்லாத்துக்கும் தெரியும், கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க.
இப்போ வந்து நம்ம கல்யாணம் பண்ணிட்டு வந்தது வந்து அவங்களும் நேட்டிவ் வந்து சொந்த ஊர் வந்து தேனி தான். எப்படி நம்ம கல்யாணம் முடித்தோம் அப்படின்னு பார்க்கலாம். எப்படி கல்யாணம் முடித்தாங்க அப்படின்னா, அம்மா அவங்க இங்கே திருப்பூரில் இருக்கவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். திருப்பூர்னாவே கம்பெனி தான் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி கம்பெனிக்கு நாங்கள் திருப்பூர் அம்மா அப்பா வந்த புதுசில் கம்பெனிக்கு வேலைக்கு போன டைமில் வந்து எங்கள் வீட்டுக்காரோட அம்மாவும் நம்ம அம்மாவும் வந்து ஒன்றா கம்பெனியில் வேலை பார்த்துருக்காங்க. அந்த அப்போது வேலை பார்த்தவங்க தான். நடுவில் எந்த ஒரு கனெக்ஷனுமே இல்லை, எந்த ஒரு ஃபோன் ஆகட்டும் வீடாகட்டும் எதுவுமே தெரியாது. திடீர்னு அதுதான் நேரம் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். திடீர்னு யதார்த்தமாக இந்த மாதிரி அப்புறம் பிள்ளைங்களாம் என்ன பண்ணுவீங்க, பிள்ளைங்களுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது என் பையனுக்கு கொடுத்தா என்ன அப்படி அந்த மாதிரி பேசி ஆன கல்யாணம் தான் நம்ம கல்யாணம். ரொம்ப சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்ல முடியாது, சொந்தக்காரங்க இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. நடுவில் ரெண்டுத்துக்கும் நடுவில் அப்படிங்கிற மாதிரி பழக்க வழக்கத்தில் கல்யாணம் பண்ணி குடிச்சாச்சு. நல்லபடியாக கல்யாணம் பண்ணியும் கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து எனக்கு கல்யாணம் ஆகி 2 வருஷம் கம்ப்ளீட் ஆகி 3வது வருஷம் இந்த ஆனிவர்சரி கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. வெட்டிங் ஆனிவர்சரி வந்து நாங்கள் சும்மா சின்னதாக கொண்டாடிருந்தோம். அவ்வளோ பெருசாக இல்லை அப்படின்னாலும் எங்களுக்கு அது வந்து பெருசு தான். ஒரு சும்மா ஒரு கேக் கட் பண்ணி ஒரு கோயிலுக்கு போயிட்டு ஒரு சாமி கும்பிட்டு வர்றதே எங்களுக்கு வந்து பெரிய பாக்கியம்தான், அதாவது பெரிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். நல்லபடியாக நம்ம கொண்டாடி முடிச்சிட்டோம். 2வது ஆனிவர்சரி முடிஞ்சு 3வது வருஷம் வெற்றிகரமாக நம்ம அடி எடுத்து வச்சிட்டோம். அப்புறம் பார்த்திங்க, அவர் என்ன வேலை பார்க்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து மெக்கானிக், 2 வீலர் மெக்கானிக்கு. ஒரு சின்னதாக ஒரு கடை வச்சு நாங்கள் ரன் பண்ணிகிட்ருக்கோம். நான் வந்து வீட்டில் வெட்டியாக தான் இருக்கேன். சும்மா சொல்லக்கூடாது, என்னை கல்யாணம் முடிச்சுட்டு வந்து பாவம் அந்த மனுஷன் பாடுபட்டு என்னை மேக்கப் கோர்ஸ் எல்லாம் படிக்க வச்சுருக்காருப்பா. எவ்வளவோ செலவு பண்ணி ரொம்ப சிரமம் அதெல்லாம் சொல்கிறதுக்கே எனக்கு வந்து வார்த்தை இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்பவே கஷ்டப்பட்டு எப்படி நான் ஆசைப்பட்டேன் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே அவர் வந்து வெளியெல்லாம் கொஞ்சம் கேட்டு பிடிச்சி எல்லா ஃபேமிலியிலையும் இது நடக்குமான்னு தெரில, ஆனால் ஒரு சில ஃபேமிலியில் வந்து நடந்திருக்கு. நான் வந்து இப்போ தான் அனுபவப்பட்டிருக்கேன், அதனால் எனக்கு புதுசாக இருக்கா என்னன்னு தெரில. ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் என்னை வந்து அவர் படிக்க வச்சார். கண்டிப்பாக இன்னைக்கு இல்லை அப்படின்னா கூட இன்னொரு நாள் அவர் எனக்கு எப்படி சொல்கிறது, நான் கற்றுக்கிட்ட தொழிலுக்கு மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நான் வந்துட்டு அந்த தொழிலை நிச்சயமாக இன்னைக்கு இல்லை அப்படின்னா கூட நான் வீட்டில் இருக்கும்போது கூட மேரேஜ்க்கு முன்னாடி கேட்டிருக்கேன் அப்பா அம்மாட்ட. அவங்களையும் குறை சொல்ல முடியாது.
எனக்கு அடுத்து இன்னும் தங்கச்சி அக்காங்க எல்லாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பார்க்கணும் வைக்கணும். சரி ஓகே அப்படின்னு மேக்கப் கோர்ஸ் படிக்கணும் அப்படிங்கிறது என்னோடய ஆசை, கனவும் கூட. அதை வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் எனக்கு வந்து நிறைவேற்றி வச்சார் அப்படின்னே கூட சொல்லலாம். எனக்கு வந்து அவர் என்னோடய லைஃப்பில் அவர் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு எனக்கு வந்து இப்போ தான் தெரியும். என்னை ரொம்பவே கஷ்டப்பட்டு அங்கேயும் இங்கேயும் கடன் வாங்கி தான் என்னை வந்து மேக்கப் கோர்ஸ்க்கு அவர் படிக்க வச்சார். இப்போவுமே நான் வந்து சின்ன சின்ன ஆர்டர்ஸாக எடுத்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கண்டிப்பாக இன்றைக்கி இல்லை அப்படின்னாலும் என்னோடய லைஃப்பில் என்னோடய லைஃப் பார்ட்னருக்கு வந்துட்டு நான் ரொம்பவே சப்போர்ட்டாக இருப்பேன் அப்படின்னு தான் சொல்லணும், அப்படின்னு தான் சொல்கிறேன். சொல்கிறதுக்கு நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன். கண்டிப்பாக இன்றைக்கி இல்லை அப்படின்னா லைஃப்பில் என்னோடய லைஃப் பார்ட்னருக்கு வந்து கண்டிப்பாக நான் வந்து பக்க பலமாக நிற்பேன். என்னோடய சப்போர்ட் வந்து எப்போவுமே அவருக்கு வந்து இருக்கும். ஒரு நாள் இதை எடுத்து பார்க்கும்போது எனக்கு வந்துட்டு தெரியும். இன்றைக்கி வேணால் நான் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாமல் இருக்கலாம், அதாவது காசு விஷயத்தில். கண்டிப்பாக ஒரு நாள் வந்துட்டு நான் உங்களுக்கு பெரிய ஒரு துணையாக நிற்பேன் அப்படின்னு வந்து இந்த வீடியோ மூலமாக வந்து உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அதாவது என்னோடய ஹஸ்பண்டுக்கு நான் சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் வீட்டில் தான் இருக்கேன். இப்போ வந்து வீட்டில் தான் இருக்கேன். ஒரு சின்ன சின்ன என்னை வந்து மேக்கப் கோர்ஸ் நல்லபடியாக அவர் படிக்க வச்சிட்டாரு. அவ்வளோ காசு கட்டி, நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ காசு வரும் அப்படின்னு. இருந்தாலும் நான் கேட்டேன் அப்படிங்கிறதுக்காக அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு என்னை படிக்க வச்சிட்டாரு. இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். என்னோடய பிஸ்னஸை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சின்ன சின்ன ஆர்டர்ஸ் வந்து எடுத்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ சேலம் வரைக்கெலாம் போய் மேக்கப் பண்ணிட்டு வர அளவுக்குலாம் வந்துட்டேன். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் ஆகிட்டே தான் இருக்குது. அப்புறம் ஏன் வீடியோவில் போட மாட்டீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எனக்கு வந்துட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. நானே தான் போகணும், நானே தான் கேர் பண்ணிக்கணும், நானே தான் மேக்கப்பும் பண்ணணும். அப்படிங்கும்போது எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்லணும் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு என்னோட மேக்கப் வேணும் அப்படின்னா என்னோட நம்பரில் வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம் தாராளமாக. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் என்னை பற்றி சொல்லணும் அப்படின்னா இவ்வளோதான். நான் வந்து இப்போதைக்கு வீட்டில் தான் இருக்கேன். அவர் மட்டும்தான் வேலைக்கு போகிறாரு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா வாடகை வீடு தான். வாடகை வந்து நாங்கள் சமாளிச்சுட்டு தான் இருக்கோம். கடைக்கு வந்து வாடகை, அப்புறம் ப்ளஸ் வீட்டுக்கு வாடகை, இது எல்லாத்தையுமே அவர் ஒரு ஆள் தான் சமாளிச்சுட்டு இருக்காரு. கண்டிப்பாக நான் ஒரு நாள் கை கொடுப்பேன். இன்றைக்கி வந்து சின்ன அளவில் கை கொடுக்குறேன் அப்படின்னா நாளைக்கு வந்து இவ்வளோ இவ்வளோ பெரிய அளவில் நான் வந்துட்டு கை கொடுப்பேன். அப்படியே என்னோடய வளர்ச்சி வளர வளர அவரும் வந்து வளருவார் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வாடகை வீடு தான். சொந்த வீடா அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க கமெண்ட்டில். சொந்த வீடெல்லாம் இல்லை, வாடகை வீடு தான் இது வந்துட்டு நம்மளுக்கு. இப்போ நம்ம திருப்பூரில் தான் இருக்கோம். அப்புறம் நெக்ஸ்ட்டு என்ன உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசையாக இருந்தால் கூட எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் நான் வந்துட்டு அதுக்கான ரிப்ளை பண்ணுறேன். இப்போ 1-2 கமெண்ட்ஸ்க்கு வந்துட்டு போயிடலாம். எனக்கு ஞாபகம் இருக்க கொஸ்டின், ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பூ பார்த்தோன்னே எனக்கு ஞாபகம், சிஸ்டர் இது என்ன ஒரிஜினலா அப்படின்னு. இது பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியுங்க பாருங்கள், பிளாஸ்டிக் பூ தான் இது. பிச்சி பூ ஒரிஜினல் மாதிரியே இருக்குது அப்படின்னு கேட்குறீங்க. அது இன்ஸ்டாகிராமில் ஃபில்ட்ரு போட்டு எடுக்கிறதுனால அது வந்து உங்களுக்கு ஒரிஜினல் மாதிரியே இருக்குது. இது பிச்சி பூ இல்லை, பிளாஸ்டிக் பூ. பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க பாருங்கள், ரோஸ் வந்து பிளாஸ்டிக் ரோஸ். நல்லா பார்த்தீங்கன்னாவே தெரியும் இது வந்து பிளாஸ்டிக் பூ தான். அப்புறம் வந்து என்ன கேட்டிருந்தீங்க, நீ வந்து ஓவராக சீன் போடுற, நீ வந்து அவ்வளோ சீன் போடாத, அவ்வளோலாம் நீ ஒர்த் இல்லை அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. இப்போ வந்து எனக்கு ஒரே ஒரு உண்மையான வரிகள் மட்டும்தான் எனக்கு ஞாபகம் வருது. இந்த இடத்துல சொல்லியே ஆகணும். அவ்வளோ சீன் போடுறேன், அசிங்கமாக இருக்குது, தூ சீ அப்படின்லாம் மெசேஜ் பண்ணுறீங்க, அதாவது கமெண்ட் பண்ணுறீங்க. அந்த கமெண்ட்ஸை பார்க்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்குலாம் நான் ரிப்ளை கொடுத்துட்டேன். அதாவது அவங்க மனசை புண்படுத்தாத மாதிரி தான் நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன். அவங்கள மாதிரி அடுத்தவங்க மனசை புண்படுத்தணும் அப்படிங்கிறது என்னோட நோக்கமும் கிடையாது. இப்போ நான் ஒன்று சொல்லியே ஆகணும். என்ன அப்படின்னா, முத்துக்குமார் அண்ணன் வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பாரு, அதாவது ஆங்கர் முத்துக்குமார் அண்ணன், அது உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரில. அவரோட வீடியோ பார்த்ததுலேருந்து இப்போ நான் வந்து தைரியமான இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தள்ளி விட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு நான் வந்தேன். அது என்ன அப்படின்னு இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லியே ஆகணும். நாளைக்கு இதே நிலமை உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னாலும் நீங்களும் இதை நினச்சி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். பா விஜய் வந்துட்டு வாலி ஐயாட்ட கேட்பாராமா, எனக்கு வந்து விமர்சனங்கள் நிறையா வருது ஐயா, அதை என்ன பண்ணுறது, எப்படி வந்து அதை சமாளிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு நம்ம வாலி ஐயா சொல்லியிருக்காரு, விமர்சனம் வர்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், முதல்ல உன்னை விமர்சனம் பண்ணுறவன் யாருன்னு பாரு, அவனுக்கு உன்னை விமர்சனம் பண்ணுற தகுதி இருக்கான்னு முதல்ல பாரு, அதுக்கப்புறமா அவன் பண்ண விமர்சனத்தை பாரு அப்படின்னு ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காரு அப்படின்னு நம்ம அண்ணன் சொல்லியிருக்காரு, முத்துக்குமார் அண்ணன் சொல்லியிருக்காரு. ரொம்பவே சத்தியமான வார்த்தை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்னது கூட ஒரு சத்தியமான வார்த்தை தான் அப்படின்னு சொல்லணும். இந்த நேரத்தில் நான் வந்து முத்துக்குமார் அண்ணனுக்கு தான் அந்த வாலி ஐயா சொன்னதை, வாலி ஐயாவுக்கு முதல்ல நன்றி. முத்துக்குமார் அண்ணன் அந்த வாலி ஐயா சொன்னதை ஞாபகப்படுத்தினதுக்காக முத்துக்குமார் அண்ணனுக்கு நன்றி. உங்களுக்கும் நாளைக்கு இது போல் ஒரு நிலைமை வந்தால் கூட நீங்கள் வந்து இதை யோசிச்சு பாருங்க. விமர்சனத்தை அப்புறம் பாருங்க. உங்களை விமர்சனம் பண்ணுறான்ல அவனுக்கு உங்களை விமர்சனம் பண்ணுற தகுதி இருக்கான்னு முதல்ல பாருங்கள். அதுக்கப்புறமா அவனோட விமர்சனத்தை பாருங்கள். நம்மளை வந்து குறை பேசுகிறவங்க குறை பேசிட்டு தான் இருப்பாங்க. நம்மளை குறை பேசுகிறதுக்கு அவங்களுக்கு ஒரு தகுதி இருக்கணும் இல்லையா? அவங்க வந்து அப்போ எந்த நிலமையில இருப்பாங்க அதை யோசிச்சு பாருங்கள் கண்டிப்பாக. இன்னைக்கு இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணும், இல்லை உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கூட கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ வந்துட்டு உங்களுக்கு நான் போடுறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டில் சந்திக்கலாம். டாடா பாய்.